அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பெண்களுக்கென தனியாக தொழுகை முறை உண்டா? இது ஒரு சகோதரருடைய சந்தேகம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட கேள்விகள் ஏன் கேட்கப்படுகின்றன என்பதற்கான அடிப்படை காரணத்தை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தொழுகை முறையில் ஆண்களுக்கென்று தனி சட்டங்களையும் பெண்களுக்கென்று தனி சட்டங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கற்றுத் தந்திருப்பதாக பொய்யான ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகவே இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்கப்படுகின்றன. ஆண்கள் சஜிதா செய்வதை போன்று பெண்கள் சஜிதா செய்யக்கூடாது. குறிப்பாக இதுதான் பரவலாக சொல்லித்தரப்படக்கூடிய வித்தியாசமான முறை. இது தவிர வேற என்னவெல்லாம் மக்களுக்கு மத்தியிலே புகுத்தி இருக்கிறார்கள் என்பதை ஆராய்ந்து பார்த்தால் பல தவறுகளை கண்டுபிடிக்க முடியும். அன்பிற்குரியவர்களே, விஷயம் என்னவென்று சொன்னால், தொழுகையில் இரு பாலாருக்கும், அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனி சட்டங்கள் சொல்லித்தரப்பட்டிருக்கின்றனவா என்ற கேள்விக்கு இல்லை என்பதே இஸ்லாத்தின் பதில். ஒருவர் எவ்வாறு தொழ வேண்டும் என்று நபிகளார் கற்றுத் தந்திருக்கிறார்களோ அதுதான் ஆண்களுக்குமான தொழுகை சட்டம், பெண்களுக்குமான தொழுகை சட்டம். புகாரி எனும் ஹதீஸ் தொகுப்பில் அறுநூற்று முப்பத்தி ஓராவது செய்தி. நபிகளார் அவர்களால் சொல்லப்பட்ட விஷயத்தை நாம் ஆதாரமாக எடுத்துக்கொண்டால், என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்களே, இதுதான் ஆண்களுக்கும் பெண்களுக்குமான வழிகாட்டுதல். இங்கு ஆண்களுக்கு இப்படிப்பட்ட தொழுகை முறை, பெண்களுக்கு அப்படிப்பட்ட தொழுகை முறை என்று நபிகளார் வேறுபடுத்தி சொல்லவில்லை. எனவே நபிகளார் சொல்லாத ஒன்று மார்க்கமாகாது. குறிப்பிட்ட சில விஷயங்கள் உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், மாதவிடாய் காலங்களில் பெண்கள் தொழக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு விதிவிலக்கு ஆண்களுக்கு இல்லை. குளிப்பு கடமையாகிவிட்டால் தூய்மை அடைந்து தொழுகைக்கு தயாராக வேண்டும். அதே போன்று ஜமாத்தாக தொழும் பொழுது இமாம் தவறு செய்தால் அதை சுட்டிக்காட்டுவதற்கு ஆண்கள் சுபஹானல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். பெண்கள் கைகளை தட்டி ஓசை எழுப்புவதன் மூலமாக அவருடைய தவறை சுட்டிக்காட்ட வேண்டும். இப்படி விதிவிலக்கான சில விஷயங்கள் சொல்லித்தரப்பட்டிருக்கின்றனவே தவிர தொழுகை முறையில் எந்த மாற்றத்தையும் ஆண்களுக்கு தனியாகவோ பெண்களுக்கு தனியாகவோ அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ சொல்லவில்லை. இந்த வித்தியாசத்தை புரியாத காரணத்தால் மக்களுக்கு தவறாக வழிகாட்டப்படுகின்றது. மக்கள் தெளிந்து தெளிவு பெற வேண்டும் என்பதே இந்த பதிவின் நோக்கம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.